தளபதி 69ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முக பாண்டியனை வந்து ஏதாவது ஒரு ரோல் கொடுத்து நடிக்க வைக்க முடியாதா? முடியும். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய வந்து ஏஐ மூலமாக பயன்படுத்தியதுக்காக விடப்பட்ட ஒரு டயலாக் தானே தவிர உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விஜய்க்கே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் வாய்ப்பே கொடுத்தார். செந்தூரப்பாண்டியில் ஒரே ஒரு ஃபோன் கால் தான், நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லும் போது எஸ்எஸ்சி நீங்கள் வீட்டுக்கு வராதீங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் செருப்பு கூட போடாமல் வந்து கேட்டால் உடனடியாக அவர் வீட்டுக்கு போயிட்டு அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணவர். என்னைக்கு வந்து ஒரு பொது அரசியல் மேடையில் வந்து விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து இழிவுபடுத்தி பேசினாரோ அன்னைக்கே வந்து அவருடைய சினிமா வாழ்க்கையே முடிவுக்கு வந்துடுச்சு. நடிகர் சங்கம் சார்பாக வந்து அந்த ஒற்றுமையாக வந்து அவர் முன்னாள் நடிகர் சங்கத்துக்கு தலைவர், நடிகர் சங்க கடனை அடைச்சவர், அது வந்து புகழ்பெற்ற வந்து ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருந்த மனிதர், ஒரு கொடை வள்ளல். அவருக்கு அந்த மரியாதை வந்து நடிகர்கள் சங்கம் சார்பாக வந்து செய்யலை. விஜயகாந்த் அவர்களை இழிவுபடுத்தி பேசுனது தான் இன்றைக்கி வந்து வடிவேலுன்ற வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவர், புகழோட உச்சத்தில் இருந்தவர் கீழே விழுந்ததுக்கு காரணமே வந்து அந்த விஜயகாந்த் அவர்களை இழிவாக பேசின அந்த பேச்சுக்கள் தான். அப்படி இருக்கும்போது
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன். வணக்கம்
சார். சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவருடைய படைத்தலைவன் படத்துடைய ட்ரெய்லர் வெளியிட்டாங்க. இந்த விஜயகாந்த் மறைவின் போது வந்து இந்த ஆ ஓஹோ நாங்கள் பண்ணுறோம் நாங்கள் இருக்கோம்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணுறோம், நாங்கள் உங்களை எங்கள் தம்பியை இப்போ நடிக்க வைக்கிறோம் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்கள் இருந்தே 1 இயர் டெத் அனிவர்சரியே வரப்போகுது. இது வரைக்கும் அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சார். நான் இந்த படத்தில் வந்து ஒரு சண்முக பாண்டியனை பார்க்கும்போது தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம் வந்தது சார். உங்களுக்கு 80ஸில் வந்தது அந்த படம். அந்த படத்தில் வந்து இவர் விஜயகாந்த் நடிச்சிருப்பார், தூரத்து இடி முழக்கம்னு படம். அந்த படத்தில் வந்து விஜயகாந்த் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து சண்முக பாண்டியனை நான் பார்த்தேன். சரிங்களா? உண்மையிலேயே அந்த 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 படம் வந்து வெற்றி அடையணும் எனக்கு வந்து மனப்பூர்வமாக நான் வாழ்த்துறேன். விஜயகாந்தை நான் நமக்கு இல்லாத அந்த இழப்பை வந்து சண்முக பாண்டியன் மூலமாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஒன்று ஏன்னா அந்த காட்சி பார்க்கும்போது ஒரு ஒரு காட்சி பார்க்கும்போது நான் குறைஞ்சபட்சம் ஒரு 10 முறை பார்த்துருப்பேன் அந்த ட்ரெய்லர் மட்டுமே. ரொம்ப ஆர்வமாக இருக்குது படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல வந்து அவருக்கு சேர்ந்து வந்து இந்த படம் நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிரம்மாண்டமாக இருக்குது இந்த யானைகள் காட்சியெலாம் பார்க்கும்போது எல்லாமே நிஜ யானைகள். கங்குவா படத்தில் காட்டின அந்த அட்டை யானைலாம் இல்லை, எல்லாமே நிஜ யானைகளாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல என்கிட்ட வந்து சண்முக பாண்டியனை வச்சு படம் தயாரிக்கிறவங்க தயாரிக்க சொல்லிட்டு நம்ம இவர் லாரன்ஸ்லாம் சொல்லியிருந்ததெல்லாம் நான் பார்த்தோம். இது விஜய் ஏதோ கூட சேர்ந்து நடிக்கிறேன்னு சொன்னதெல்லாம் கூட இருக்குது, பல இது இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் இது எதுவுமே வந்து நடக்கலை. எதுவுமே விஜயகாந்தை தான் வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து ஒரு ஏஐ மூலமாக பயன்படுத்திக்கிற அந்த ஆர்வம் இருக்க தவிர அது வந்து ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை கூட தெரிவித்தாங்க. உப்மா கம்பெனிகள்லாம் வந்து கேப்டனை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு கூட அவங்க துணைவியார் சொல்லியிருந்ததை நீங்கள் பார்த்தீங்க. அது உண்மை, அது நியாயமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஜயகாந்த் ஒரு லெஜெண்டை வந்து இவங்க வந்து ஒரு வியாபாரத்துக்காக கண்ட படத்துலேயும் வந்து சேர்த்துக்கிறதுன்றது வந்து அது வந்து நாளைக்கு அது வந்து அவருடைய புகழை குறைக்கிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயமாக தகுதியான படங்களை கட்டாயம் இந்த இடத்துல விஜயகாந்த் தேவைன்னு சொன்னால் நிச்சயமாக அவரை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் எல்லா படத்திலும் பயன்படுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி லாரன்ஸும் ஒரு சில முயற்சிகள் வந்து அவருடைய படத்தில் வந்து விஜயகாந்த் அவர்களை பயன்படுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அது வந்து அடுத்த கட்டமாக இந்த அம்மாவுடைய அந்த அறிக்கையின் மூலமாக தடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இந்த லாரன்ஸ் என்ன கேட்டினா, நான் வந்து அந்த படத்தில் அதாவது வந்து யாராவது தயாரிப்பாளர்கள் நடித்தாங்கன்னா நான் வந்து சேர்ந்து அதில் இலவசமாக நான் நடிப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். யாருன்னா ராகவா லாரன்ஸ். அவர் படம் தயாரிக்கிறேன்னு சொல்லலை, அவரும் தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்கிறாரு. அதில் தான் ஒன்று எடுத்துருக்கிறாங்க. அந்த முனி 1 2 காஞ்சனா 1 2 3 எடுக்கிறத பார்க்குறோம். சொந்த பட நிறுவனம் இருக்குது. அந்த சொந்த பட நிறுவனத்தின் மூலமாக வந்து சண்முக பாண்டியனை நடிக்க வைப்பேன்லாம் சொல்லலை. யாராவது தயாரிப்பாளர்கள் வந்து அவருடைய சண்முக பாண்டியனை வச்சு தயாரித்தாங்கன்னா அந்த படத்தில் நான் வந்து இணைஞ்சு நடிப்பேன், இலவசமாக நடிப்பேன் அப்படி தான் சொன்னார். அதுவே எனக்கு வந்து கேட்டால் அதில் உடன்பாடு இல்லை. உங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்து சார்பாக வந்து நான் விஜயகாந்த் அவருடைய மகன் வந்து சண்முக பாண்டியன் நடிக்க வச்சேன்னு சொன்னால் தான் சரியான வந்து வார்த்தை. அப்படி அவர் சொல்லவே இல்லை. ஒன்று. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் சிலரும் கூட அந்த வந்து ஒரு வாய்ஸோடெல்லாம் விட்டாங்கன்னு பார்த்தோம். விஜய் கூட சொன்னார், என்னன்னு கேட்டால் நான் வந்து இணைஞ்சு நடிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் அதெல்லாம் வந்து ஒரு அறிவிப்பாக வெளியிட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் கேட்குற தளபதி 69 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்முக பாண்டியனை வந்து ஏதாவது ஒரு ரோல் கொடுத்து நடிக்க வைக்க முடியாதா? முடியும். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய வந்து ஏஐ மூலமாக பயன்படுத்தியதுக்காக விடப்பட்ட ஒரு டயலாக் தானே தவிர உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த படம் வந்து படைத்தலைவன் படம் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். இந்த விஜய்க்கே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் வாய்ப்பே கொடுத்தார். செந்தூரப்பாண்டியில் ஒரே ஒரு ஃபோன் கால் தான், நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லும்போது எஸ்எஸ்சி நீங்கள் வீட்டுக்கு வராதீங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் செருப்பு கூட போடாமல் வந்து கேட்டால் உடனடியாக அவர் வீட்டுக்கு போயிட்டு அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணவர். விஜயகாந்த் மாதிரியான ஒரு மனிதர்கள்லாம் மனிதர்னே சொல்ல முடியாது, மனிதர்கள் புனிதர். அவரை மாதிரிலாம் வந்து யாரும் வந்து வரவே முடியாது. அவருடைய மகனுடைய வளர்ச்சியில் வந்து ஒரு பங்களிக்கிறதுல வந்து நான் தவறுன்னு நான் சொல்லலை, பங்களிக்கலாம். ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக உண்மையாக இருக்கணும். சும்மா வெற்று டயலாக்காக வந்து ரஜினி விஜயகாந்தோட ரசிகர்களை வந்து கவர்றதுக்காகலாம் வந்து வெறும் வாய் வார்த்தைகளை சொல்லிட்டு ஏமாற்றிட்டு தெரியக்கூடாது. அது லாரன்ஸாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், உண்மையிலே இணைஞ்சு நீங்கள் நடிக்கிறீங்களா?
இணைஞ்சு நடிங்க. தயாரிக்கிறீங்களா? தயாரிங்க. அதை விட்டுட்டு வெறும் டயலாக் மட்டும் சொல்லிட்டு இருக்கிறது வேலைக்காகாது. அது அது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட வந்து பார்த்தீங்கன்னா புகழை குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதோ விஜயகாந்த் மகனுக்கு அவர் எண்ணற்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்வளித்தவர், உணவளித்தவர். அவர் வந்து அவருடைய மகனுக்கு வந்து நாங்கள் வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்கிறதே அவருடைய புகழை வந்து குறைக்கிறது தான். அதை விட நீங்கள் மூடிட்டு இருந்தாலே போதும். விஜயகாந்த் உண்மையிலே சொல்கிறேன் சார், கேப்டன் விஜயகாந்தோட அந்த மகன் அந்த படைத்தலைவன் படம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கும். ஏன்னா அந்த காட்சிகள் பார்க்கும்போது கேட்டினா ஒரு அளவோடு இருந்தது, ரொம்ப பிரம்மாண்டங்களை காட்டாமல் ஒரு அளவோடு இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சில படங்களை நினைவுபடுத்துகிற மாதிரி இருந்தது, சரிங்களா? அதனால் வந்து நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து வெற்றிகரமாக ஓடும். அதுக்கு வந்து இவங்க தேவையற்ற வந்து அந்த அந்த படத்தில் நாங்களும் சேர்ந்து பயணிக்கிறோம் அப்படின்றதுனால யாரும் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை எடுத்துக்கிறதுக்கு விரும்பக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், திரு விஜயகாந்த் அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகிறது. முதல் வருட ஆனிவர்சரியும் வரப்போகுது. ஆனால் விஜயகாந்தால் வாழ்வளித்த, விஜயகாந்தால் வாழ்க்கையை முன்னேற்றிய, விஜயகாந்தால் வளர்ந்த திரு வடிவேல் அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இரங்கல் செய்தி கூட அறிவிக்கலையே, என்ன காரணம் சார்?
சார், அதான் நான் சொல்கிறேன்ல சார், விஜயகாந்த் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணது மூலமாக வாழ்க்கையை இழந்தவர் தான் இந்த வடிவேல். இது உண்மை, எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும். என்னைக்கு வந்து ஒரு பொது அரசியல் மேடையில் வந்து விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து இழிவுபடுத்தி பேசினாரோ அன்னைக்கே வந்து அவருடைய சினிமா வாழ்க்கையே முடிவுக்கு வந்துடுச்சு. இப்போ எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் வர முடியல. என்னென்னமோ குறுக்கு வழிகள்லாம் கூட வந்து பண்ணி பார்த்தாரு, போகல. அடுத்து வந்து ரீஎன்ட்ரி கூட கொடுத்தாரு. காரணம் கேட்டால் விஜயகாந்த் என்ற மிக சிறந்த மனிதர், மிக சிறந்த ஆளுமையை வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு மனிதரை, நல்ல மனிதரை அவர் வந்து தேவையில்லாமல் பழிச்சதனுடைய விளைவு தான் இந்த நிலை இன்னைக்கு எட்டது. இப்போ புரியுதுங்களா? அவர் பேரை சொல்லி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறிக்க முடியும். ஆனால் அவர் பேரை இழிவுபடுத்துறது மூலமாக உங்களுடைய சினிமா கெரியரே அவர் இழந்தவர் யார் கேட்டினா வடிவேலு ஒன்று. ரெண்டாவது அது தான் கேட்டால் அவருடைய பேச்சுக்கள் மூலமாக தான். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, ஏன் போய் பார்க்கணும், அவருடைய பேச்சுக்களை அவரை சந்திக்க முடியாத ஆயிடுச்சு. ஆனால் எப்போ வந்து விஜயகாந்த் வந்து அதை வந்து மன்னிச்சிட்டாரு, மறந்துட்டாருன்றதை கூட அவங்க துணைவியாரே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து கேட்டினா ஒரு நல்ல மனிதரை வந்து பகைத்து கொண்டது அவரை இழிவுபடுத்தினா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுன்றதுக்கு வடிவேல் ஒரு உதாரணம் ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீஎன்ட்ரி ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியவே இல்லை. அதுக்காக பல இன்றைக்கி அதுக்கு பிறகு சந்தானம் வந்துட்டார், சந்தானத்துக்கு பிறகு சூரிய வந்துட்டார், சூரியக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யோகி பாபு வந்துட்டார். ஸோ இப்படி காமெடிகள் வந்தால் கூட மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறதுக்காக கூட சில முயற்சிகள் எடுத்தார். இந்த 3 குரங்குகளை வச்சு கூட ட்ரை பண்ணார்.
அதன் மூலமாக யோகி பாபா டீக்ரேட் பண்ணிவிட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைப் பண்ணுற மாதிரி மீண்டும் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு வடிவேலுன்னு சொல்லி பிரம்மாண்டமாக பேச வச்சார் இந்த மூன்று குரங்களை வச்சு. ஆனால் நடக்கவே இல்லை, அது நடக்க முடியாது. ஆனால் யோகி பாபா, அதுக்காக யோகி பாபா வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து தாக்கி பேசுனாங்க, அவர் மேலே குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி யோகி பாபு வந்து ஒரு ஹாலிவுட் பிக்சரில் நடிக்கிற அளவுக்கு போயிட்டார். ஸோ இதில் வந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் பேசுனது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலிச்சு கூட இருக்கலாம். ஆனால் அதை கூட அவர் மன்னிச்சுட்டு அவர் வந்து மறந்துட்டார். ஆனால் விஜயகாந்த் அவர்களை இழிவுபடுத்தி பேசுனது தான் இன்றைக்கி வந்து வடிவேலுன்ற வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவர், புகழோட உச்சத்தில் இருந்தவர் கீழே விழுந்ததுக்கு காரணமே வந்து அந்த விஜயகாந்த் அவர்களை இழிவாக பேசின அந்த பேச்சுக்கள் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு சந்திக்கிறதுக்கே மூஞ்செல்லாம் போயிடுச்சு, முகமெல்லாம் போயிடுச்சு கடைசி வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சமாதியில் கூட வந்து அவருடைய கோயில், சமாதி கூட கிடையாது, கோயில் தான் சொல்கிறாங்க எல்லாருமே. தினம் கடந்து தான் வரோம், நீங்களும் கடந்து வரீங்க, நானும் கடந்து வரேன். அங்கே வந்து கால் வைக்க முடியுதா இன்றைக்கி வரைக்கும் வடிவேல? காரணம் கேட்டினா அந்த பேசுன அந்த பேச்சுக்கள், யாராவது ஒருத்தர் வந்து அங்கே வந்து ஏதாவது சலசலப்பு ஏற்பட்டுருமோன்ற அந்த அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் கூட அவரால் கால் வைக்க முடியல.
இல்லை சார், கடுமையாக விமர்சனம் செய்த அரசியல்வாதிகள் கூட தைரியமாக வந்து பார்த்துட்டு தானே சார் போனாங்க.
அதுதான் சார் அரசியல் நிலைப்பாடுகள். ஆனால் தனிநபர் விமர்சனம்னு ஒன்று இருக்குல்ல, அவர் பேசுறது முழுக்க முழுக்க தனிநபர் விமர்சனம், சரிங்களா? விஜயகாந்த் மாதிரி இருந்தாலும் ஒரு வெள்ளேந்தியான ஒரு மனிதர், ஒரு நல்ல மனிதரை வந்து பார்க்கவே முடியாது. இங்கே தனிநபர் அரசியல் ரீதியான விமர்சனங்கள் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய அந்த நினைவகத்துக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, காலை வைக்க முடியல. அதுதான் உண்மை. காரணம் அடிப்படையில் வன்மத்தோடு பேசுனது, தரக்குறைவாக பேசுனது, ரொம்பவும் இழிவுபடுத்தி பேசுனதோட விளைவு தான் அந்த நினைவகத்தில் அவர் காலை வைக்க முடியல. ஏன் விஜயகாந்த் பேரே கூட உச்சரிக்க முடியாததுக்கு காரணம் அதுதான்.
இன்னொரு செய்தியும் வந்து அப்போ சொல்லியிருந்தாங்க சார், என்னென்னா வடிவேலு அவர்கள் வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு அழுதுனே இருந்தார், ஒரு நாள் ஃபுல்லாக ரூமை விட்டு வெளியே வரல விஜயகாந்த் இருந்ததுக்காக அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி சொல்லிட்டு இருந்தாங்க அந்த டைமில். அந்த மாதிரி நிகழ்வு நடந்ததா?
அந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை சார். அப்படிலாம் நடந்திருந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவரை தடுக்க போகிறதில்ல, போலீஸ் பாதுகாப்போடு கூட வரலாம், சரிங்களா? அப்படிலாம் கிடையாது. இன்னும் அந்த ஆணவம் திமிரு இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து சினிமா வாய்ப்பெலாம் இன்னொருத்தரை ஒழிச்சிட்டு அழிச்சிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் வர முடியாமல் போகிறது. நான் சொல்கிறேனே, இன்றைக்கி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் வந்து நகைச்சுவையில் வந்து கொடி நாட்டியிருக்கிறாங்க சார். ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க முடியும். என்எஸ் கிருஷ்ணன் காலத்தில் வந்து எடுக்க முடியும், நீங்கள் சந்திரபாபு எடுத்துக்க முடியும், தங்கவேலு எடுத்துக்க முடியும், காமெடியில் வந்து சூரியராஜன் எடுத்துக்க முடியும், இன்னும் எண்ணற்ற காமெடியர்களை வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் கோல் வச்சுறாங்க. காமெடியில் வந்துட்டு ஹீரோ ஆகிறதுல கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த தனிநபர் அந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, அது வந்து வடிவேலுக்கிட்ட வெளிப்பட்டுருச்சு இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே. அதை தாண்டி வந்து விஜயகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணது தான் வந்து அவருக்கு வந்து அவருடைய சினிமா வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சது காரணம் அதுதான். ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு காரணம் ஏன் இன்றைக்கி வரைக்கும் ஃபீல்டுக்கு வர முடியல வடிவேலு? ஃபீல்ட் அவுட்டுக்கு காரணமே கேட்டிங்கன்னா அவருடைய நடத்தை. அந்த நடத்தையில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து இழிவுபடுத்தி பேசுனது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஃபீல்டுக்கு வர முடியாமல் போனது காரணமே அதுதான்.
சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நடிகர் சங்கம் என்ன பண்ணுச்சு? விஷால் கூட வந்து நான் வந்து படத்தில் உங்களுக்காக நடிச்சு தரேன் அப்படின்லாம் பேசியிருந்தார். இது வரைக்கும் வந்து யாருமே எந்த ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியலையே சார்.
எல்லாருமே வாயில் வடை சொல்கிறதுக்கு காரணம் கேட்டினா, விஜயகாந்தோட எண்ணற்ற லட்சோப லட்சமான வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல, அது அதாவது அரசியல் எல்லைகளை தாண்டி ரசிகர்கள் இருக்கிறாங்களே, இன்றைக்கும் வந்து அவர் நேசிக்கக்கூடிய மனிதர்கள். அவருடைய அன்பை பெறுவதற்காக இவங்க வந்து இந்த மாதிரி டயலாக் விட்டுன்னு இருக்கிறானுங்க எல்லாருமே சொல்கிறேன். அவர் உண்மையாக நடிகர் சங்கம், இந்த விஷால் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தாக்கா நடிகர் சங்கத்தின் மூலமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு யாரும் வரவே இல்லை. எல்லாரும் தனித்தனியாக வந்தாங்களே தவிர நடிகர் சங்கம் சார்பாக வந்து அவருக்கு ஏதாவது புகழஞ்சலி செஞ்சாங்களா? கிடையாது. அது வேறு. நான் சொல்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஒரு நடிகர் சங்கம் சார்பாக ஒரு மண்டபத்தில் நடத்துறது அது வேறு. அதை சொல்ல அந்த இறப்பு நிகழ்ச்சி துக்க நிகழ்ச்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையாக நடிகர்கள் வந்து சங்கம் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தவே இல்லை. தனித்தனியாக வந்தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் இருந்தான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபாரின்லேருந்து ஒரு பொண்ணு கூட சுற்றி இருந்தான், இதே விஷால் வந்தானா சாவுக்கு? வரல. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் ஒருத்தன் தேம்பி தேம்பி அழுதான், இது வீடியோ வெறும் வீடியோ போட்டுட்டு சாவுக்கு வந்தானா? வரவே இல்லை. கார்த்தி பொருளாளர் நடிகர் சங்கத்துக்கு வந்தானா? வரவே இல்லை. இப்படி வந்து தனித்தனியாக வந்து ஒரு புகழ் செலுத்துறது வேறு சார். ஒட்டுமொத்தமாக நடிகர் சங்கங்கள் நடிகர்களை எல்லாம் சேர்ந்து சங்கம் சேர்ந்து கருணாஸ் கூட தனியாக தான் வந்து இன்னொரு நாள் வந்ததை பார்த்தோம். நான் வரலன்னு சொல்லலை, நடிகர் சங்கம் சார்பாக வந்து அந்த ஒற்றுமையாக வந்து அவர் முன்னாள் நடிகர் சங்கத்துக்கு தலைவர், நடிகர் சங்க கடனை அடைச்சவர், அது வந்து புகழ்பெற்ற வந்து ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருந்த மனிதர், ஒரு கொடை வள்ளல். அவருக்கு அந்த மரியாதை வந்து நடிகர்கள் சங்கம் சார்பாக வந்து செய்யலை. மூளைக்கு மூளைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு மூளைக்கு இருந்து அறிக்கை வர்றது வேற. நடிகர் சங்கம் சார்பாக வந்து ஒற்றுமையாக வந்து அந்த மனிதருக்கு வந்து ஒரு புகழ் வந்து அந்த புகழஞ்சலி செலுத்திருக்கணும். அது செய்யலை.
இனிமேல் வரும் காலங்களில் இவங்க வந்து ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்களா
சார்? இவங்க உதவியே பண்ண வேணாம் சார். நீங்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகழை பயன்படுத்திக்காமல் இருந்தாலே போதும். வெற்று வார்த்தைகளால், வெறும் வார்த்தைகளால் விஜயகாந்த் அவருடைய புகழை வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதனால தான் இந்த வெறும் வார்த்தைகளால் வந்து சொல்கிறது காரணமே அதுதான். நடிகர் சங்கம் கட்டினா வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து விஜயகாந்த் அவருடைய பெயரை வைக்கிறதா சொன்னாங்க. இது வரைக்கும் அதை கட்டி முடிக்கவே இல்லை. அதுக்கான பணிகள் நடக்குதான்னு கூட தெரியவே இல்லை. எப்போ நாங்கள் கட்டி முடிப்பாங்க சொல்லுங்கள்? நடிகர் சங்கத்தை வந்து ஒற்றுமையாக வச்சுக்கவே இல்லையா. அவர் விஜயகாந்த் செய்த மிகப்பெரிய சாதனையே என்னென்னு கேட்டால் நடிகர் சங்கத்தை வந்து ஒற்றுமைப்படுத்தினார், வலிமைப்படுத்தினார், கடனில் ஒழிச்சு கட்டினார். நீங்கள் மீண்டும் கடனாக்கி வந்து நடிகர் சங்கத்தை கடனாக்கிட்டீங்க. அதை தாண்டி கட்டிடம் கட்டுறேன் கட்டிடம் கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நீக்கிக்கிட்டு இருக்கீங்க நடிகர் சங்கத்துலேருந்து. விஜயகாந்த் அதை ஒருபோதும் செய்யவே இல்லை. விஜயகாந்த் செய்த மிகப்பெரிய சாதனையான்னு கேட்டால் நடிகர் சங்கத்தில் வந்து எந்த பிளவும் இல்லாமல் ஒற்றுமைப்படுத்தி ஒரே வந்து ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு வலிமையாக வச்சுருந்தார்.
தென்னிந்திய நடிகர் சங்கம்னா அது ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக வச்சுருந்தார். ஆனால் இவங்க இல்லையே. நடிகர் சங்க கடனை எப்படி அடைச்சார்? இப்படி பேங்க்கில் கடன் வாங்கி அடைச்சார் சொல்லுங்கள். நடிகர் சங்க கடன் இருக்குன்னா வந்து புதுசாக இவங்க கடன் வாங்கினாங்க. கடனில் இல்லாத மீண்டும் கடன் ஆயிடுச்சு. ஆனால் விஜயகாந்த் அப்படி இல்லை, கலை நிகழ்ச்சிகள் மூலமாக கடனை ஒட்டுமொத்தமாக கடனை வந்து ஒழிச்சு கட்டினார். இவங்க மீண்டும் கடன் ஆகிட்டு கட்டினா இப்போ கட்டடம்ன்ற பேரில் மீண்டும் கடனில் தான் போகுது சங்கம். அது கேள்வி கேட்குறவங்க தான் நீக்கப்படுறாங்க.
சார், பொறுத்திருந்து பார்ப்போம் sir. Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.